ஒரு ஏரிக்குள்ள 100க்கும் மேற்பட்ட மனித எலும்பு கூடுகள். ஆனா இவங்கெல்லாம் எப்படி இறந்தாங்கன்னு யாருனாலே கண்டுபிடிக்க முடியல. இந்திய இமயமலை தொடர்கள்ல உத்தரகாண்ட் மாநிலத்துல 5000 மீட்டர் உயரத்துல உள்ள ரூப்குண்ட் ஏரி. இது எப்பயும் பனியால மூழ்கி இருக்கும். சில சமயங்கள்ல பனி உருகும் போது இதுல 300க்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் காணப்பட்டிருக்கு. இதனாலேயே இதை உள்ளூர்வாசிகள் மர்ம ஏரினும் எலும்புக்கூடு ஏரினும் சொல்றாங்க. சில ஆய்வாளர்கள் இந்த எலும்புக்கூடுகளை ஆய்வு பண்ணி பார்த்ததுல ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா இதுல இரு வேறு காலகட்டத்தை சேர்ந்த மக்களோட எலும்புக்கூடுகள் இருந்திருக்கு. அதாவது 1200 வருஷம் பழமையான எலும்புகளும் வெறும் 100ல இருந்து 200 வருஷம் பழமையான எலும்புகளும் இந்த ஒரே இடத்துல கிடைச்சிருக்கு. DNA டெஸ்ட்ல இந்த எலும்புக்கூடுகள் 3 மரபணு ரீதியா வேறுபட்ட நாட்டை சேர்ந்தவர்கள்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சிலர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்களாகவும், சிலர் கிரேக்கர்களாகவும், இன்னும் சிலர் சவுத் ஏசியன்ஸாகவும் இருந்திருக்காங்க. எப்படி 3 வேறுபட்ட நாட்டை சேர்ந்த மக்கள் ஒரே இடத்துல இப்படி வந்து இறந்திருப்பாங்க? அதுவும் வெவ்வேறு காலகட்டத்தில் இறந்திருக்காங்க. ஆய்வாளர்கள் இதை பத்தி என்ன தியரி சொல்றாங்கன்னா, திடீர்னு ஏற்பட்ட பனி புயல் அல்லது மிகப்பெரிய ஆலங்கட்டி மழையால இவங்கெல்லாம் இறந்திருக்கலாம்னு, இன்னொரு தியரி இவங்கெல்லாம் ஒரு புனித யாத்திரை குழுவா இருந்திருக்கலாம்னு, மலைகளின் கடவுளான நந்தாதேவியை வணங்க புனித யாத்திரை போகும் வழியில ஏற்பட்ட மிகப்பெரிய பனிப்புயல் அல்லது பனி சரிவால இவங்கெல்லாம் இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னு இன்னும் 100% உறுதியா கண்டுபிடிக்க முடியல.